ஓ பன்னீர்செல்வம் ஓபிஎஸ் இப்போ ஒரு சிக்கலான சூழ்நிலையில்தான் இருக்கார். நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜக கூட்டணியில் அவர் இருந்தாலும் இப்போ தனிச்சு விடப்பட்டிருக்கார். அண்மையில தமிழ்நாடு வந்த பிரதமர் மோடி கூட ஓபிஎஸ்ஐ சந்திக்க மறுத்தது அரசியல் வட்டாரத்துல பெரும் பரபரப்பை கிளப்பியது. இந்த நிலையில்தான் ஓபிஎஸ் நடிகர் விஜய் கூட கூட்டணி அமைக்கப் போறதா சில தகவல்கள் பரவிச்சு. இது உண்மையா இல்லையான்னு தெரியல. ஆனா அரசியல் களத்துல இப்படி ஒரு பேச்சு அடிபடுறது சாதாரணமில்ல. இந்த எல்லா குழப்பங்களுக்கு நடுவுல ஓபிஎஸ் இன்னைக்கு தன்னோட ஆதரவாளர்களுடன் அவசர ஆலோசனை நடத்துறார். இந்த மீட்டிங்க்கு அப்புறம் அவர் செய்தியாளர்களை சந்திச்சு தன்னோட நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துவார்னு எதிர்பார்க்கப்படுது. அரசியல் நோக்கர்கள் பலரும் இந்த ஆலோசனைக்கு பிறகு ஓபிஎஸ் ஒரு புதிய அரசியல் அடியை எடுத்து வைப்பாரா அல்லது புதிய அணி ஏதாவது உருவாகுமான்னு ஆவலோட காத்திருக்காங்க. தமிழ்நாட்டு அரசியல்ல இது ஒரு முக்கியமான திருப்புமுனையாக அமையலாம். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.